அதாவது இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பெரும் திட்டம் ஒன்று எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கு. அணு தொடங்கி அண்ட பேரண்டம் தாண்டி எங்கும் இந்த பேரியக்க நியமய தத்துவம். அந்த அணு அண்டம் பேரண்டம் அண்டரண்டம் அந்தரண்டம் அந்தரண்ட பகிரண்டம் அதையும் தாண்டி அதையும் தாண்டி சொல்லோனா கரும்பிரதேசம் கடந்து அதையும் தாண்டி அதையும் தாண்டி இரு பெரும் பேரொளி சப்த பிரகாச மூலம் திருமூலன் தொழுதேத்தும் திருமூல சிவ பரம்பொருள். ஆமாம், இங்கு இங்கு தோன்றின அனைத்தையும் ஆக்கினதற்கு ஆதாரமாய் இருக்கும் ஒரு மர்ம மாய நிலை, அவ்வளோதான். இது எல்லாமே அந்த திட்டத்தில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று இருந்தவர் இல்லை நம்ம, நாளை இருக்க போகிறவர் இல்லை நம்ம. இன்னைக்கு ஒரு வழி பயணியாக வந்திருக்கோம். இதை அந்த உயிர் உடல், உடலிலிருந்து இவ்வுலகை அறிகிறோம், உயிரை உடலில் உணர்கிறோம். இப்படி ஒரு வாழ்வு, ஒரு விழிப்பு நிலை. அதில் முன்னமே இங்கு சில ஓட்டங்கள் எல்லாம் நல்லது கெட்டது, அதை நம்ம வேணால் நினச்சிக்கலாம். நம்ம இந்த பிள்ளைங்களை வந்து ஒரு நல்லபடியாக வளர்த்து எடுத்துடலாம், நம்ம திட்டமிட்டபடி வளர்த்து எடுத்துடலாம் அப்படின்னு நம்ம வேணால் நினச்சிக்கலாம். ஆனால் அதற்கு நூறு சதம் இது சாத்தியமான களமான்னு கேட்டால் நூறு சதம் சாத்தியம் இல்லாத களம். இங்கு எல்லோருக்கும் தனி வாய்ப்பை, தனி சுதந்திரத்தை தருகிறது. எல்லாத்துக்கும் தருது. யாரும் யாரையும் கட்டுப்படுத்திட முடியாது. இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். யாரையுமே கட்டுப்படுத்திட முடியாது. அதனால தான் கல்வியை உணர்த்தாதே, தர்மத்தை உணர்த்து. இந்த கல்வியில் நீ அறியறது தர்மமாக சத்தியமாக இருக்கட்டும், இதை ரெண்டும் தான் கல்வியில் நம்ம உணர்த்தணுமே தவிர இந்த கல்வியை யாருக்கும் என்ன உணர்த்தினாலும் அவர்களால் புரிஞ்சிக்க முடியாது. அதற்கு அவங்க வரல. அவங்க ஒரு தனி வாழ்வு வாழ வந்திருக்காங்க. அவங்க உடலுக்குள்ளார தனி உணர்வு இருக்குது, தனி சித்தம் இருக்குது, எல்லாம் தனித்தனியாக இருக்குது. தனித்தனி மாளிகைகள் தான். ஒரு தோப்பில் வைக்கப்பட்டிருக்கின்ற தனித்தனி மரங்கள். அது அதற்கு உண்டானது அது அதற்கு உண்டு, இவ்வளோதான். உயிர் உயிரினுடைய ஒட்டுமொத்த நியதிகளும் யாருக்கும் சமமே. இப்படி தான் அமைக்கப்பட்டது. இந்த வாழ்வியலில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் நமக்கு சாதகமானது சில விஷயங்கள் நடக்கும், பாதகமானது நடக்கும். சிலது நம்ம நன்றை கருதி செய்திருப்போம், அது தீதாக இருக்கும். இப்படி பேதங்களால் ஆனது தான் இந்த உலகம். அதை நம்ம ஒரு ஒரு கூட்டத்தோடு ஒன்று ஒன்றோட நிறுத்திட முடியாது. எப்படின்னா, ஒரு ஆயிரம் மாணாக்கர்கள், இந்த ஆயிரம் மாணாக்கர்கள் ஒரே ஒரு ஞானாசிரியர், ஒரே ஒரு நல்ல நோக்கத்தில் எல்லாரும் அந்த தேர்ச்சி நிலையை அடைய வேண்டும், உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு நன்னோக்கத்தில் நடத்துகிறார். அங்கே தேர்வு களத்தில் ஆயிரம் பேரும் ஆயிரம் விதமாக தரம் பிரிக்கப்படுகிறார்கள். ஆயிரம் பேரும் ஆயிரம் விதமாக ஆயிரம் வரிசை அங்கே வந்துடுது. எத்தனை பேர் படித்தாங்கங்கிறது வந்துடுது. அப்போ ஒரு மனம் ஏற்பதை இன்னொரு மனம் ஏற்பதில்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு கல்வியிலே எல்லாமே ஒரு குத்து மதிப்பாக தான் போய்கிட்டு இருக்கு, எல்லாமே அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஏன் அப்படின்னா அதுதான் இந்த உலகம், அதுதான் இந்த மனிதன். அங்கே தான் இறைவன் அந்த தனித்துவத்தை வைத்தான். தனிப்பரம்னு அவன் நிரூபிக்கிற ஒரே இடம் இங்கு கோடி கோடி முகங்களை வைத்து விட்டான். ஒவ்வொரு முகம் ஒரு முகத்தோடு பொருந்துவதில்லை, ஒரு குணம் இன்னொரு குணத்தோடு பொருந்துவதில்லை, ஒரு குரல் இன்னொரு குரலோடு பொருந்துவதில்லை, ஒரு ரேகை இன்னொரு ரேகையோடு பொருந்துவதில்லை, ஒரு வரிக்குதிரையின் கோடுகள் இன்னொரு வரிக்குதிரையை போல் இருப்பதில்லை. இப்படி அவன் இந்த இடத்துல பேதாதி பேதாய அப்படின்னா எல்லா பேதங்களுக்கும் மூல பேதமாக இருக்கிறான். அப்போ இந்த களத்தில் தர்மமே பேதம்தான், அவ்வளோதான். இந்த களத்தில் தர்மமே பேதம்தான். இந்த முக வடிவம் அப்படின்னு ஒன்று இல்லைன்னா பார்த்துக்குங்க. அப்படியே இந்த மிருகங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே இந்த வனம் தண்ணியில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான எருமைகள் ஓடிக்கிட்டு இருக்கும், காட்டு எருமைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ இங்கே தனி மனிதன் வைக்கும்போது இந்த நன் மண் மன்னன் என இவன் வைக்கப்படும் பொழுது இங்கே தனித்தனி முகவரி வைத்தான், தனித்தனியாக வைத்தான். அப்போ ஒவ்வொரு மனிதர்களுடைய குணமும் கருதுதலும் அப்படிதான். அப்போ இங்கே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் பெரும் திட்டத்தின் பெயரால் அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது, சர்வமும் சிவமயம், இங்கே எதுவும் அவன் வசம் அப்படின்னு நம்ம உணர்றது தான் கல்வி. நம்ம பேசுனதும் இங்கு சென்று கொண்டிருப்பதும் இது எல்லாமே அவனோட திட்டத்தில் இருந்தது தான். இந்த புவியினுடைய ஒட்டுமொத்த வரலாறுகளும் எழுதி முடித்து மூடி வைக்கப்பட்டு விட்ட மாய புதினங்கள் என காணுங்கள். அவரவர் அங்கங்கு அந்தந்த கணத்தில் அவர் அவருடைய பாத்திரத்தை படிக்கிறார், இவ்வளோதான். அது நீ போனாலும் நடக்கும், போகலனாலும் நடக்கும். நீ சிலது நினச்சது நடக்காமல் இருந்திருக்கும், ஆனால் உன்னை தீர்மானித்தது நினச்சது நடக்காமல் இருந்திருக்காது. அதனால தான் அது என்ன நினைக்குதுங்கிறது உன் நினைவு வளையத்துக்குள்ளே கொண்டு வராது, அவ்வளோதான். ஏன்னா இங்கெல்லாம் அந்தரத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கடுகு கூட அந்தரத்தில் நிற்க மறுக்கிறது. அங்கே கோடி கோடி கோள்களுக்கு மத்தியில் இந்த மண் நின்று கொண்டிருக்கிறது. அந்த மண்ணை தாங்குவதுன்னு பார்க்கும்போது அதுக்கு நூறு சதவீதம் வெற்றிடமாக ஆதாரமாக இருக்குது. இது ஒரு ஜாலம்னு சொல்கிறேன். எல்லாத்தையும் செய்து வைத்து விட்டு அது ஜாலத்தில் மறைந்து கிடக்கிறது. எது எங்கெங்கே எவ்வ வண்ணம் அமைக்கப்படணுமோ அவ்வ வண்ணம் அமைக்கப்பட்டிருக்கு. ஏதோ இன்னைக்கு வந்துடல. தணலாறின மண் புகையாறினவான். இந்த வாழ்வை நீயா விரும்பினாய், உன்னையவே உன்னால் கட்டுப்படுத்த முடியல, உன்னையவே உன்னால் செலுத்த முடியல. இப்போ இன்றைக்கி இதெல்லாம் இருக்கும், இப்படியெல்லாம் இதற்கு தேவையானது இருக்குது, தேவையில்லாதது இருக்குது, இது எல்லாத்தையுமே சகலத்தையுமே செஞ்சிருச்சார்.
அப்போ இது இந்த நாடகத்தில் நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்கு. இதில் நம்ம வேணால் நினச்சிக்கலாம், அவங்க நமக்கு தீங்கு செஞ்சுட்டாங்க, நம்ம இடத்துல இருந்து பறிச்சுட்டாங்க, வந்துட்டாங்க, போயிட்டாங்க அப்படின்னு நம்ம வேணால் நினைக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் எழுதுனது, உன்னை வரவழைத்தவன் அவன், எவனையும் வரவழைத்தவன் அவன், யமனையும் வரவழைத்தவன் அவன், யமனுக்கும் யமனாகி தனக்கு ஒரு யமன் இல்லாதவன் அவன். அப்படி ஒரு நிலைப்பாட்டாளன். அதனால தான் பித்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பித்தனுடைய இங்கே பேர் இயக்கத்தை நம்ம இங்கே களத்தில் காணலாம்னு சொல்கிறோம். அதனால தான் தன் நண்பனே பித்தா பிரேசுடன்னு பாட முழுமையாக அனுமதித்ததற்கு நோக்கம் அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ இது ஒரு பித்து லோகம், அதிலெல்லாம் ஒன்றும் மாற்று கிடையாது.
ம்.
அவரவருக்கு சில பித்துக்கள் இருக்குது, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ம் அது எதுவாக வேணாலும் இருக்கும், அவ்வளோதான். அதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய என்ன அப்படின்னு கேட்டால், இங்கே நமக்கு தீங்கு செய்கிறாங்க, வர்றாங்க, போகிறாங்க, சொல்கிறாங்க, எல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் தீர்மானத்தில் இருந்தது தான். இது எல்லாத்தையும் ஏற்றுக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது அதுதான். எதையும் எதிர்பார்த்திருங்கள், எதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், எதற்கும் எதிர்வினை ஆற்றாதீர்கள். இந்த இடத்த நல்லா புரிஞ்சுக்கணும், எதிர்வினை ஆற்றாதீர்கள். இப்போ நம்ம போக்கில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். சரி, விபத்தோ ஏதோ ஒன்று நடந்துருச்சு, ஒன்று குறுக்க வந்துருச்சு, நம்ம அசந்துட்டோம், அல்லது அவங்க அசந்துட்டாங்க, அல்லது அவங்க வார்த்தை குளறிடுச்சு, அல்லது நம்மளது ஆயிடுச்சு, எப்படியோ ஆயிடுச்சு. அங்கே ஒரு அங்கே சூழல் எல்லாம் மாறுதல் ஏற்படுது. இதை வளர விட்டால் அது பெரும் பாதகத்தை தரும்.
ம்.
அப்படி அந்த நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது நம்ம நூறு சதவீத நிபந்தனை இல்லாமல் உள்வாங்க வேண்டும். இங்கே இதுதான் விஷயம். அது நியாயம் இருக்குது, அநியாயம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு வகுக்கப்பட்டிருக்கிறதுனா இங்கே நியாயம் கேட்காதே, நியாயம் சொல்லாதே, ஆனால் எந்த நேரமும் நியாயம் செய்ய தயங்காதே, அவ்வளோதான்.
ம்.
இங்கே இப்போ இந்த நிலைப்பாட்டில் இருக்குது. சிலது நம்ம உணர்த்த முடியாதது, என்ன சொன்னாலும் புரியாதவங்களுக்கு என்ன சொல்கிறது? இன்றைக்கி யாருக்கு எது தெரியாமல் இருக்குது? எல்லாத்திற்குமே எல்லாமே தெரியும். இன்றைக்கி இது எவ்வாறு போய்கிட்டு இருக்குங்கிறதும் தெரியும். இருந்தாலும் நம்மளுடைய இந்த பிறவி குணமான இந்த சிறுமைங்கிற ஒன்று நமக்குள்ளார இருக்குது. இந்த சிற்று இயல்புகள், இந்த சின்ன சின்ன சிற்றின்பாதி விஷயாதிகளில் ஆழ்ந்து போய் அதுக்கு அடிமைப்பட்டுருச்சு. இந்த வாழ்வு தான் பெருவாழ்வுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. இது ஒரு எந்திரத்தில் வாடகை வீட்டிலிருந்து அந்த சுகத்தை தூக்கிறோம். இந்த வாடகை வீட்டுக்காரன் ஒரு நாள் நலிவடைஞ்சிருவான். இவன் கடைசியில் இது வரைக்கும் நீ தூய்த்தது எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னை நோயாளியாக போட்டு போயிடுவான். அப்போ நீ பிறந்ததுலேருந்து கடந்து வந்ததுங்கும் போது என்னடா உன்னோட புத்தியில் எந்த எஞ்சி இருக்கும் அப்படின்னு கேட்டால், மரணமும் மரண பயம், கணம் கணம் ரணம், கணம் கணம் மரண பயம், இப்படி கருவி கரணங்களெல்லாம் நடுநடுங்க வச்சு அதன் பேராலே போயிடும். இந்த புத்தியை வாழும் பொழுதே பிடி.
வாழும் பொழுதே புடி, நான் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் உணர்வு அப்படின்னா அந்த துன்பத்தில் நீ துவண்டு தான் ஆக வேண்டும், வருந்தி தான் ஆக வேண்டும், கதறி தான் ஆக வேண்டும், பதறி தான் ஆக வேண்டும், விதிர் விதிர்த்து வேர்த்து நடுநடுங்கி தான் வீழ்ந்து ஆக வேண்டும். வாழும் காலத்திலே அந்த ரத்தத்தில் அந்த திமிர் இருக்கும்போது சில உண்மைகளை உணர வேண்டும். அவ்வளோதான். இது ஒரு பரிகார காண்டம். நேற்றிட்டது இன்று, இன்றிடுவது நாளை. ஏன்னா இருக்கு, என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலை என்று உணரப்பெற்றேன். இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, இந்த ஊனெடுக்கும் முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே. சொல்பவர் பட்டினத்தார். மருதவாணன் என்கின்ற பெயரால் சிவ பரம்பொருள் பதினைந்து வருடம் மகனா வாழ்ந்த அந்த அப்பன் எழுதின வாசகம் இதுன்னு சொல்கிறேன். அப்போ அங்கே முன்னாடி ஏதோ இருக்கு, அங்கே இருக்கு. அதனால தான் நம்மளால் நினச்சதை நம்ம அறிவை கொண்டு செயலை கொண்டு திறனை கொண்டு என்ன மோதினாலும் இந்த களம் தள்ளி ஓடிடுறதுக்கு ஒரே ஒரு காரணம் அங்கே அப்படி இருக்குது. இருப்பில் இல்லை அப்பா, நீ கேட்பது அழிப்பதற்கு இங்கு நாங்கள் தயாராக இல்லை, நீங்கள் போகலாம் அப்படின்னு ஒரு வரியில் சொல்லிடுறேன். அப்போ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம யாரும் வந்து துன்புறுத்தலை. நம்ம இந்த அண்ட பேரண்டம் வா பெரிய இயங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஒரு மனமும் மனிதனும் அவனுடைய அக இயக்கமும் அங்கு சீர்பட்டு இருக்கிறத விட ஒன்றும் பெருசு கிடையாது. அதை அறிகிற அறிவு நம்ம இழந்துட்டோம், இவ்வளோதான் விஷயம். நாம் அவ்வளோ பெருசு இந்த மனமும் மனிதனும். அந்த மகத்துவத்தை இழக்க வச்சுட்டாங்க, நம்மளை மாயையில் ஆட்படுத்திட்டாங்க. ஆடம்பரம், அலங்காரம், படாடோபம், விஞ்ஞானம், இன்னும் ஏதேதோ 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 சொல்லி நம்மளுடைய இயல்பான உணவாதாரம், வாழ்வாதாரம், மன ஆதாரம் இதெல்லாம் அந்த நியதிகளை தகர்த்துட்டாங்கன்னு சொல்கிறேன். அப்போ இந்த களத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இங்கே எதுவும் தானாக நடக்கலை, அது ஏதோ ஒரு முடுக்கு விஷயம் இருக்குது. அந்த விஷயம் என்னன்னு நமக்கு தெரியாது. இங்கே நம்ம இயன்ற வரைக்கும் நம்ம எடுக்கிற முடிவுகள் சாதகமான முடிவாக இருக்கட்டும், பாதகமான முடிவாக எடுக்க வேணாம். இந்த கால சக்கரங்கிறது உன் கண்ணு முன்னாடி உனக்கு தீங்கு செய்திருப்பான், அவன் ஒரு இடத்துல துன்பப்படுவான். அப்போ பார்த்தோன்னே இந்த மனுஷ மனசு என்ன சொல்லிடும்னா, இவன் பெரிய ராஜ ரிஷி மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு எனக்கு செஞ்சான் இறைவன் கொடுத்துட்டான் அப்படின்னா, இந்த எண்ணத்தை கூட இறைவன் வெறுக்கிறான், இந்த எண்ணத்தை வெறுக்கிறான். ஆமாம், அப்படி நீ சொல்கிற அப்படின்னா அதற்கான குறைந்தபட்ச தண்டனையை உனக்கு தருவான், அவன் தருவான். நீ எந்த தனி மனிதன் அவன் வினையினால் அவன் குணத்தினால அவன் ஒரு துன்பத்தை அடைஞ்சிட்டான் அப்படின்னா அதை நீ பரிகாசம் பண்ணி பேசிடாத, அவ்வளோதான். இதில் ஒரு மிகப்பெரிய உண்மை இருக்குது.
அவன் ஆடும் நா நாடகத்தில் நாம் ஆட வந்திருக்கோம், கருத்து கூற வரல. அந்த பாத்திரத்தில் பொருந்தி ஆடுவோம். பொறுத்த முகர் பொருத்தி விட்டார், பொருந்து முகர் பொருந்தி விட வேண்டியது. ஆமாம், என்னிலை இழந்தாலும் மனமே நீ உன்னிலை இழக்காதிரு. நேற்றைய நாடகத்தில் ராஜா வேடம் தந்திருப்பாங்க, இன்றைக்கி ராஜா ராஜாவுக்கு கூஜா தூக்குற வேடம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த கதாபாத்திரத்தை செஞ்சுட்டு வாங்க. இந்த மனுஷன் தர்ற நிலைகள் எல்லாம் ஒன்றும் பெருசாக நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாயை ஏற்படுத்தின மாயை, இதெல்லாம் தோற்ற மாயை. இதெல்லாம் ஒரு மன ஆர்ப்பரிப்புக்கு உதவுமே தவிர என் மனம் அடங்குவதற்கும் அமைதி அடைவதற்கும் நான் ஒரு அகானந்தம் அடையிறதுக்கும் எனக்குள்ளார நான் சர்வ சுதந்திரமாக என்னை விடுவிச்சுக்கிறதுக்கும் உதவவே உதவாது என்று என் உடலை மல வடிவாய் மல மூலமாய் சித்த மலம் காயமலத்தோடு வீற்றிருப்பது மலக்காற்றில் உரை மலக்கூடர்கள். இவர்களுடைய சித்தத்தில் இருக்கும் சித்த மலம் அகன்ற பின்பு இவனுடைய காயத்தோடு இவன் விமல ரூபம் எய்துகிறான். அப்போ நம்ம களத்துக்கு வந்திருக்கிறதுங்கிறது ஒன்று, ஒரு நாள் நீ மல வடிவாய் காணுவாய், மல வடிவாய் காணுவாய், அவ்வளோதான். எப்படி சொல்கிறதுனா, உனக்கு ஒரு ஏழு பிள்ளைகள், ஒரு குடும்பத்தில் ஏழு பேர். நீ ஒரு உன்னை ஒருவர் ஒரு அவைக்கு அழைத்து செல்கிறார்கள். உன்னை ஏதோ ஒரு கௌரவப்படுத்துறதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. உன் வீடு பட்னியில் இருக்குது, ஆனால் அங்கே உங்களுக்கு ராஜ உபசாரம் வழங்கப்படுகிறது. அப்போ அந்த ராஜ உபசாரத்தை மனதார அந்த குடும்ப தலைவனாக உங்களால் எவ்வாறு உண்டு விட முடியும்? அதை எப்படி உங்களால் பார்க்க முடியும்? அது உங்களுக்கு உணவாக தெரியுமா? உன்னுடைய கடைப்பிள்ளை ஒன்றரை வயதில் அமர்ந்திருக்கிறது பசியோடு. அதை உணர்ந்த தந்தை நீ. அப்போ உன் மனசு அதை என்ன பார்க்கும்? அதை உணவாகவே அதால் பார்க்க முடியாது. அங்கு என் குடும்பத்திற்கு கடத்த முடியாத இந்த உணவாடா எனக்கு உணவு அப்படின்னு அங்கே வெறுத்த நிலைக்கு சென்று விடுகிறான். அதை வேறு ஒன்றாகவே காணுகிறான். அப்போ நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரர்கள் நம்ம இந்த உலகம் எங்கும் இருக்கிறாங்க. சக உதரங்கள் இங்கே இருக்குது, சக அணுக்கள் இருக்குது, திசுக்கள் இருக்குது. இதெல்லாம் துன்பத்தில் ஒரு பகுதி துவழுது. யார் செஞ்ச தவறோ, களம் செஞ்சதோ, காலம் செஞ்சதோ, அந்த காரியர்கள் செஞ்சதோ, இல்லை அறிவுடையவர்கள் செஞ்சதோ, அல்லது இவர்கள் ஏமாளியோ, என்னமோ ஒரு காரணத்தினால் அந்த உடலோடு அங்கே ஒரு சிவம் அங்கு தன்னைத்தானே முடக்கி வைத்திருக்கு. இப்படி தானே ஒரு ஞானம் பார்க்க முடியும், வேற எப்படி பார்க்க முடியும்? சீவன் என்ன சிவன் என்ன வேறு இல்லை. சீவனார் சிவனாரை அருகிலர், சீவனார் சிவனாரை அறிந்த பின் சீவனார் சிவனாயிட்டு இரண்டாரே. அப்போ என் சீவனாரை சிவனா நான் எனக்குள்ள உணர்வு மய மயமாக கண்டாலும் நடமாடும் கோயில் என்னை சுற்றி தானே இருக்குது. இவர்களை என்னால் சிவம் சீவம் கடந்து சிவமாக எனக்கு காண தெரியலன்னா நான் என்ன ஞான வாழ்வு வாழ்ந்தேன்? இங்கே போதிக்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் யாருக்கு போதிக்கிறது? அங்கு உருதரித்து மாணவ வேடம் பூண்டு வந்திருப்பவன் என் மகேசன் மாறு வேடம் பூண்டு வந்திருக்கிறான். அவன் அறிவுக்கு தான், அவன் அறியாமைக்கு தான் நான் ஆசான், அவன் உயிருக்கு நான் ஆசான் இல்லை. அவ்வளோதான். இந்த நேரமும் அந்த உயிரை எவ் எவ்வுயிரிலும் அவனை தரிசித்து இன்னும் அதை சார்ந்த அந்த எவன் ஒருவன் எல்லாவற்றிலும் என்னையும் என்னை எல்லாவற்றிலும் காண்கின்றான், அவனுடைய காட்சி நின்று நான் மறைவதில்லை, அவனும் என் காட்சி நின்று மறைவதில்லை. இந்த ஒரு காட்சிக்காக என்னை அர்ப்பணித்த வண்ணம் அங்கு ஒவ்வொரு அடியையும் சிந்தித்து சிந்தித்து தான் எடுத்து வைக்கப்படுகிறதுன்னு சொல்கிறேன். இந்த சதா சஞ்சலத்திலிருந்து நம்மளால் விடுபட முடியல. சிலர் சிலர் பிறர் துன்பங்களை கடந்து செல்கிறார்கள், நம்மால் அது கடந்து செல்ல முடிவதில்லை. இப்படியே இந்த சஞ்சல ரூபமெல்லாம் சேர்ந்து இந்த மனம்ங்கிற இடத்தையே ரணமாக தான் ஆக்கி வச்சிருக்கு. இதை நம்ம அவர்களுக்கு உணர்த்தவும் முடியாது. ஏன்னா இந்த திட்ட நாயகன், இந்த இயக்குனன், அவர்களுக்குள்ளே இருந்து இயக்குறவன், அவன் சொன்னால் மட்டும்தான் எவரும் கேட்பார்கள். அது வரைக்கும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இருந்தாலும் நமக்கு இந்த மனம் இறங்குவதற்காக, ஏன்னா இறை அப்படிங்கிறது இரக்கத்தின் பெயரால் தோன்றுவது தான் சொல்கிறோம். ஆமாம், அப்போ அந்த இரக்கம் நமக்குள்ளார புகும் பொழுது இறைவன் இரக்கமயமாக தான் புகுகிறான். எறும்பு முதல் யானை வரை எதுவும் நம் உறவு தான். நமக்கு இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர்னான நன்மையும் செய்து விடல். எது சொன்னது? தமிழ் சொன்னது. உனக்கு தீங்கு செஞ்சிருந்தானா சிறப்பு, உசுரோட விட்டுட்டு போயிட்டான்ல சந்தோஷப்படும் அப்படின்னு நம்ம பாட்டுக்கு. ஏன்னா இங்கே அதெல்லாம் அந்த தவறுகள்லாம் நடக்குது, கண் நிமிக்கிற நேரத்தில் எது வேணாலும் நடக்குது. அதனால் இறைவன் வந்து நமக்கு அமைத்த வந்து வினையாளன் நல்லவன் தான் நினச்சிக்கிட்டு நீங்கள் கடந்து போங்க. ஏன்னா அது உண்மைதானே. யாராலையும் யாருக்கும் அழிவு ஏற்படுறது நம்ம இன்றைக்கி பார்க்குறோமா இல்லையா? ஆனால் நம்மளும் ஆயிரம் எதிரிகளே, ஆயிரம் நம்ம எதிரானவர்களை இவங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சந்தித்து வந்திருப்பீங்கள. அவங்கெல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது நம்மளை செய்திருந்தால் நம்ம எப்படி இங்கே வந்திருக்க முடியும்? அப்போ அவங்கெல்லாம் நம்மளை விட்டுட்டாங்க, மன்னிச்சிட்டாங்க, மறந்துட்டாங்க, அந்த அவங்களோட சித்தத்திலேருந்து அகற்றிட்டாங்க, அவ்வளோதான். அதன் பேரால் அவங்களாம் நல்லவங்க தான் சொல்கிறோம். ஏன்னா இந்த நேரம் நீ உயிரோடு இருக்கிறாய். இந்த உலகத்தில் உயிர் இருக்கிறத விட ஒன்றும் இல்லவே இல்லை. உடம்பும் அதுவும் அது தன்னோட இயக்கத்தில் இருக்கிறத விட ஒரு பெரிய சுகமே ஒன்று கிடையாது. ஆனால் இந்த உலகம் எதையோ தேடிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு, ஒன்றுமே இல்லை. நோயற்ற வாழ்வை விட குறைவற்ற செல்வமே கிடையாது. இதெல்லாம் ஒரு மன ஆத்தாமைக்காக நம்ம வேணால் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். ஒவ்வொரு உடமைக்கும் ஒரு எண்ண கற்றை காவல் இருக்கும். நீ மண்ணை விட்டு அகலும் வரை காவல் இருக்கும். மண்ணை விட்டு அகன்ற பின்னும் மாய எண்ணம் காவல் இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து எவர் துன்பத்தையும் போற்றக்கூடாது. நம்ம நமக்கு துன்பம் தந்தவனாக இருந்தால் கூட சரி, அதெல்லாம் இப்படியெல்லாம் பார்த்து நம்ம மனசை ஆற்றிக்கணும். வேறு வழி இல்லை. இந்த களத்தை விகாரம் பண்ணுறதுக்கு கடந்த காயங்களை பேசி இங்கே உணர்ச்சிகளை உணர்வுகளை தூண்டி அதன் பெயரால் இன்று இந்த உலகத்தை ரணம் செய்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. எதிர்கால கனவுகள் அப்படி இப்படி செய்வேன்னு சொல்லி இந்த உலகத்தை சித்திரவதை கூட்டத்தில் இருக்குது. நான் இன்னைக்கு வாழுங்க, இப்போ வாழுங்க.
இன்றைக்கு மட்டும் வாழுங்கள், இன்றைய பொழுது வெற்றியுடையதாக்கி கொள்ளுங்கள், அவ்வளோதான். என் குருநாதன் தான் சொன்னான், குமரா, இன்ற கர்ம இன்றைய கர்மத்தை கச்சிதமாக செய்பவன் எதிர்கால சாதனை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் எதிர்கால சாதனை என்பது இன்றைய கர்மத்தினால் தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ இக்கர்மமே தான் சாதனை. இன்றைய கர்மம் புரிந்து விட்டவன் நாளைய சாதனை பற்றின கவலை தேவையில்லை. அவன் சாதனை வந்தாலும் பெருங்கர்மம் செய்வான். இந்த உலகத்தில் நம்ம வேணால் நினச்சிக்கிட்டு இருக்கலாம், ஒரு பெரிய ஸ்தானங்கள் அடையிறது, ஒரு பெரிய நிலையை உயர்றது. நிலை உயர்றதுக்கு வரைக்கும் பெருவேகத்தில் சென்று கொண்டிருக்கும் அவன் அந்த நிலையை தக்க வைப்பதற்கு அதை விட எட்டு மடங்கு ஓடணும், எட்டு மடங்கு செயல்புரியணும். அப்போ தான் அசையாமல் அந்த இடத்துல இருக்க முடியும். அதில் கொஞ்சம் தோய்வு ஏற்பட்டாலும் அதில் சலனம் ஏற்படும், அங்கு ஆயிரம் பேதங்கள் ஏற்படும். இப்படியெல்லாம் இந்த களத்தில் இருக்குது. அதனால் நம்ம நமக்குள்ளார உள் வாங்கிக்கிறத தவிர இங்கு கல்வியே கிடையாது. இந்த சகம் தந்த துன்பத்தை சலனம் இல்லாமல் ஏற்றுக்க பாருங்கள். இன்னும் உங்களுக்கு முடியும் அப்படின்னா இன்பத்தோடு ஏற்றுக்கொள்ள பாருங்கள். நான் உனக்கு இன்ப பாடம் நடத்த வரல, அது ஒரு ஏமாற்று வேலை. ஆனால் துன்பத்தை உன்னால் இன்பமாக ஏற்றுக்க முடியும். உனக்குள்ளே இருக்கிற நான்ற தன்மை அளவு உனக்கு அது துன்பமாக தெரியும். நாம் அப்படின்ற தன்மை இருந்துச்சுன்னா அது துன்பமாக தெரியாது உனக்கு, அவ்வளோதான். அப்போ நான்ற நபர் இருக்கிற வரைக்கும் அது துன்பப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நாம் நமக்காக நம்மவர்கள் ஒரு சுவாசம் ஒரு காற்று கருவறை எனும் ஓர் தாய் வயிற்று பிள்ளைகள், உணர மறந்த உத்தம் மனம் படைத்தவர்கள், பிராணபந்தத்தவர்கள், உயிர் வரையில் தொடர்பில் இருப்பவர்கள், சக உதரங்கள் சகோதரங்கள் அப்படின்னு நம்ம உணரலைன்னா என்ன பெரிய ஞானம் பெற்றிருப்போம்னு நினைக்கிறீங்க? ஏதோ இங்கே என் வாரிசுகளுக்கு வர்றது போகிறது அதெல்லாம் என் குருநாதன் சொன்னான். எந்த குழந்தைக்கும் சொத்து சேர்த்து வைக்காதே குமரா, அவர்களுக்கு ஒரு உழைப்பை, ஒற்றுமையை, ஒரு நன்மையை கற்றுத்தா, உழைக்க கற்றுக்கொடு, இவ்வளோதான். ஏன்னா இந்த உலகத்தில் எதுவும் உத்தரவாதம் கிடையாது. எல்லாம் நீ சொல்கிற பெரும் செல்வம்லாம் ஆட்கொள்ளி தான். அது நிலை உயர உயர ஆயிரம் கண்கள் அதை உற்று நோக்கி கொண்டே இருக்கும். ஆமாம், அதில் நம்ம போராடவே முடியாது. அளவளவு வளம், வளமளவு நலம், அவ்வளோதான். நீ நலமாக வாழணும் அப்படின்னா அளவாக வாழ். இந்த உலகத்தில் வாய்ப்புகள் தரும், வாய்ப்புகள் இருந்து என்ன பண்ண முடியும்? உண்ணும் உணவை தான் உண்ண முடியும். வேறு என்ன இந்த உடலுக்கு நீ செஞ்சுக்க முடியும்? அவ்வளோதான். ஆனால் நீ எவ்வாறாக செய்கிறாய் அதெல்லாம் இங்கே சில உண்மைகள். காட்டுக்காரன் வந்து பேரன்பு படைத்தவன்கிறதுனால அள்ளிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாருங்கிறதுக்காக கடலைக்காய் நான் போய் ஒரு இருபத்தஞ்சி மூட்டை எடுத்துகிட்டு வந்து அள்ளிட்டு போகிறேன்னா சொல்ல முடியும்? அப்படி தான் இன்றைக்கெல்லாம் சம்பாதிக்கிறவங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம சில தீர்மானங்களை எடுத்துக்கணும், நம்ம சில அளவு அளவு அந்த நிலைப்பாடுகளை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதன் பேரால் பயணிக்கணும். ஏன்னா நம்ம நிம்மதியாக வாழணும்.
இது ஒரு அளவினால் தீர்மானிக்கப்படுகிறது, அற்றினால் தீர்மானிக்கப்படுகிறது. ஏதோ பிரம்மாண்டமாக கட்டிக்கிட்டு அதெல்லாம் பெருசாக கட்டிக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட போயிட்டு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஒரு அழகிய அப்படி கூப்பிட்ற தூரத்தில் நம்ம பிள்ளைகள், நம்ம உறவுகள், நம்ம குடும்பத்தார்கள்ங்கிற அந்த வீட்டையும் அந்த இன்பத்தையும் போய் கேட்டு பாருங்கள். சலசலப்புகள், மனக்கசப்புகள், முட்டல் முதல் எல்லாம் வரும். ஆனால் அதெல்லாம் உறவுக்கு தான் வழிவகுக்கும். பிரம்மாண்டமான வீடு உடையவர்களிடத்துல போய் கேட்டு பாருங்களேன், சத்தியமாக சொல்கிறேன். ஆமாம், அதனால் அளவுனால மட்டும்தான் இங்கே பெருநலம் தீர்மானிக்கப்படும். இது காயம், மாற்று கிடையாது. அதற்காக தான் வழங்கப்பட்டிருக்கு. அகம்புறம் இது அங்கு பேரியக்க நியமாய விதியின் பேரால் அது தண்டிக்கும் பொழுதெல்லாம் இது காயப்படும். அவ்வளோதான். இதுக்கு நான் வேற ஒன்று சொல்கிறதுக்கே இல்லை. காயம் தவிர்க்க முடியாது. பெரிய மரம், அதில் நிறைய இலைகள், அங்கொன்று இங்கொன்றுமா சில மலர்கள், இப்படி தான் இருக்கும் இந்த இந்த உலகம், இந்த இன்பம் சொல்கிறதுலாம். ஆமாம், ஆனால் அதற்கு ஆதாரமே இந்த துன்பங்கள் தான். அப்போ இந்த துன்பத்தை நான் நேசிக்க மட்டும்தான் உன்னால் சொல்லித்தர முடியும், வேறு எதையும் சொல்லித்தர முடியாது. அதை முன்னாடியே எதிர்பார்த்துரு. வேறு என்னத்தை போய் சொல்கிறது? வேறு என்ன இந்த உலகம் தரும்? ஏன்னா அது அது ஒரு போக்கில் போய்கிட்டு இருக்கு. அதை நின்று பதில் சொல்லக்கூட தயாராக இல்லை. ஒரு காரியத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு தயாராக இல்லை. அங்கே நஞ்சுல்லா உணவே கனவாக போயிடுச்சு. நம்மளுடைய மரபு சார்ந்த உணவுகளை மறந்துட்டோம். அதெல்லாம் அந்த வேதியியல் பொருள்களால் அதெல்லாம் நம்ம ஏதோ அது பயிர் வளருதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். ஆனால் அதற்குள்ளார நஞ்சு பாய்ந்து அது நம்மளை நிரந்தர நோயாளிகள் ஆக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம ஒரு அடிப்படையில் சரி செய்ய வேண்டிய பேசுகிற விஷயம் இல்லை. இந்த கணமே அப்படியே இறங்கி இந்த களத்திற்கு அடுத்ததுக்கு உண்டான வேலையை செய்ய வேண்டியது. இந்த எழுச்சி ஏற்படுற அளவுக்கு இது பெருசாக தெரியல. ஏன்னா அந்த மனசு மயக்கத்தில் இருக்குது, கேளிக்கையில் இருக்குது, இங்கே வண்ணத்திரையில் இருக்குது, அலைபேசியில் இருக்குது, இங்கே இன்னும் சில எத்தனையோ முகவர்கள் அவங்க அவங்களுக்கு ஒரு கூட்டத்தை வச்சுட்டு அதன் பேரால் இருக்குது. இதெல்லாம் நடைமுறையில் இதை செய்யணும். இந்த உலகம் வெப்பமடைதல்னு இருக்குது. நம்ம இங்கே எல்லாருமே களத்தில் இறங்கினா தான் இந்த அண்ட மண்டலத்தை சூடு சூட்டிலிருந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு நம்ம நமக்குள்ள ஒரு முடிவு எடுத்து செய்கிறது தடுக்கிறது எது? அது நம்ம கடமையிலிருந்து தடுக்கிறது எது? அது அதை சிந்திச்சு நாம் நமக்குள்ளார சில தீர்மானங்கள் எடுத்து நம்ம எல்லாரும் ஒன்று திரண்டாதான் இந்த ஒரு களத்தை மீட்டெடுக்க முடியும். அப்போ இங்கே இறங்குறவங்க எல்லாருமே சில துன்பங்களை மனதார ஏற்றுக்க தான் ஆகணும். வேற ஒன்றும் கிடையாது. தியாகம் தவிர இந்த களத்தில் வேற ஒன்றும் கிடையாது. தவம்ங்கிறது இந்த உலகம், இந்த மனிதன் நான்ற தன்மை உணர்ற வரைக்கும் தானே தவிர, அது உணர்ந்த பின் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவனை இந்த களத்திற்கு ஆக்கியிருக்கும்.
பலனின் பெயரால், நன்மையின் பெயரால், நீடித்த நன்மையின் பெயரால். அவன் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அவன் நினைவு நித்தியானந்தம் தரும், சொல்றான், பேரானந்தம் தரும். ஒரு அந்த வெட்ட வெளி வெட்டி கடுவெளி அங்கு கடந்து ஏக வழி எய்தி ஏகாந்த நிலையையும் கணத்தில் தந்துடும். சுத்தமான விசுவாசம் நமக்கு இருக்கணும். இவ்வளோதான். இறைவன் இருக்கிறான், ஒரு கண்காணி இருக்கிறான், எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். இங்கே அணுவுக்குள்ளார யானை அளவு கண்ணை வைத்து பார்த்து கொண்டிருக்கிறான். அங்கே அதெல்லாம் தாண்டி போகவே முடியாது. அவன் உன்னை இந்த வாழ்க்கையில் நீ வாழ்கிற வரைக்கும் அவன் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கான்ற ஒன்று தனியாகவே எடுத்து வச்சிடணும். எப்படி வந்து ஒரு முதல் பிள்ளையின் தாய் குழந்தை இடுப்பில் வைத்துட்டு வீட்டிற்கு தேவையான எல்லா வேலைகளையும் செய்தார். அந்த குழந்தையை தூக்கி வச்சுக்கிறதுல எந்த குறைவும் செய்யவில்லை. ஏன்னா அங்கே இருக்கிறது ஒரு உயிர். அதற்கு அந்த நிலை மாறுனுச்சுன்னா அது அழுவும். அப்போ அந்த நிலையில் அதை பாதுகாத்துறதுன்னு அது மாதிரி ஒரு எண்ணெய் கீற்று எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அங்கே அவன் வடிவா அது இந்த சகத்தை பார்க்குற சுபாவத்தை வளர்த்துக்கிட்டு அந்த ஆசீர்வாதத்தை அவனிடத்துல வேண்டி நீங்கள் இந்த போராட்டத்தில் தான் இருக்கணும். சித்தத்தை சிவன்பால் வைத்து காயங்களினால் சகல கர்மமும் செய்திடணும். இட்டதோடு அடங்கிடணும். அறிந்து அடங்கணும். அறிந்தவர் அடங்கி இன்புற்றனர். தற்செயலற்று சிவன் செயல் என ஓம்பி இருக்கும் சோம்பனார். இதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நான் என்னை மட்டும்தான் சரி பண்ணிக்க முடியும். அதற்கான தொடர் போராட்டத்தில் தான் இருக்க முடியும். அங்கே நான் அடுத்தவரை சொல்லவே முடியாது. அவ்வளோதான். ஒரு தந்தை தன் பிள்ளைக்காக சொல்கிறார். பிள்ளை கேட்குதோ கேட்கலையோ, ஆனால் தந்தையின் கடமையை சொல்லணும். ஏன்னா அவன் தந்தை இதை விட எட்டு மடங்கு சொல்லிவிட்டான். அதில் ஒரு பங்கு தான் சொல்கிறான், இந்த பிள்ளை கேட்க மாட்டேங்கிறான். அவ்வளோதான். இன்று இவ்வாறு போய்கிட்டு இருக்கு. அதனால் காணலால், சித்தத்தால், சொல்லால், செயலால், நன்மையின் பெயரால் பரிணமித்து விடுதல் தான் ஒரு நல்ல மனிதனுக்கான வாழ்வு. அவ்வளோதான். சிவமங்கலம்.
இது நடுப்புற என்ன ஒன்று?